Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. இன்னைக்கு நம்ம பேச போறது தை மாத rasi palan. Kanni rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூரியன் 5ஆம் இடத்தில் இருக்காங்க, குரு 9ஆம் இடத்தை பார்க்கறாங்க. ஸோ ஆசீர்வாதம் மிக அதிகமா இருக்கு. கடவுளோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா இருக்கு. அதாவது ஒரு லக்கியஸ்ட் மந்த்னு சொல்லலாம். வெகுமதிகள் கிடைக்கும். Like incentives and prizes and gifts. உங்களுக்கு சர்ப்ரைசிங்கா வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. Kanni rasi நேயர்களுக்கு நல்ல காலம், அனுகூலமான காலம்னே நம்ம சொல்லலாம். 8வது இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு லைசன்ஸ், லோன், பழைய கடன் வசூல் பண்றது, பழைய லைசன்ஸ் எல்லாம் ரினியூ பண்ண முடியல, ரொம்ப நாளா பெண்டிங்ல வச்சிருக்காங்க அப்படின்னா நீங்க கேட்காமலே உங்க வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. 5வது இடத்துல சூரியன் இருக்கிறதுனால ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்கள், முதலீடுகள் மற்றும் பொழுதுபோக்கு துறைகள்ல வந்து கண்டிப்பான ஒரு வெற்றி கிடைக்கும். ஸ்டாக்ஸ் அண்ட் ஷேர்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சா கண்டிப்பா அதுக்கு ப்ராஃபிட்டபிளான ஒரு காலகட்டம் தை மாதம். நியூ இன்வென்ஷன்ஸ், புது படைப்புகள் கண்டுபிடிக்கிற நீங்க ஒரு சயின்டிஸ்டோ இல்லை ஒரு R&D பண்றீங்க அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு பேட்டன்ட் ரைட் ஆகி உங்களுக்கு அது சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நடக்கும். தொழில்நுட்பம் வந்து தொழில்நுட்ப துறையில உள்ளவங்களுக்கும் இது ஒரு சிறப்பான காலகட்டமா இருக்கும். இன்சூரன்ஸ் அண்ட் சேவிங்ஸ் பண்ற ஒரு காலகட்டம் இது. இன்சூரன்ஸ் ஏதோ ரெனியூ பண்ணல, இன்சூரன்ஸ் புதுசா புதுசா நீங்க எடுக்க போறீங்க, இல்ல சேமிப்பு திட்டங்கள் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, என்ன பண்ண எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு ரொம்ப ரைட் டைம்னு சொல்லலாம். எனி சேவிங் ஸ்கீம் இப்ப நீங்க பர்சியூ பண்றது எல்லாமே உங்களுக்கு அது நல்ல ஒரு சேமிப்புகளா அமைஞ்சு நீண்ட காலமா உங்களோட சந்ததியினருக்கும் குடும்பத்துக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா ரொமான்டிக்கா இருக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான முயற்சிகள்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அது கண்டிப்பா சாதகமான ஒரு பலனை தரும். பெரியவர்கள், முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிறைந்த மாதமா உங்களுக்கு இந்த தை மாதம் அமையுது. சின்ன சின்ன டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்ஸ் உடல்நலத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கும், அதை நீங்க பாத்துக்கணும். வெளியில சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணா ரொம்ப நல்லது. ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஒரு முன்னேற்றமான காலம். PhD பண்றவங்க, தீசிஸ் வந்து பண்ணிட்டு இருக்கவங்க, கிரியேட்டிவிட்டி அண்ட் பிளானிங்ல இருக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்களுக்குன்னா ரொம்ப முன்னேற்றமான காலகட்டம் இது. ஸ்போர்ட்ஸ், கெசினோ, லாட்ரி இதெல்லாம் போறவங்க ஸ்போர்ட்ஸ்ல கண்டிப்பா பெரிய வெற்றி அவங்களோட உழைப்பினால அவங்களுக்கு கிடைக்கும். நீங்க கெசினோக்கோ லாட்ரிக்கோ போனா உங்களுக்கு லக் கண்டிப்பா இருக்கும். போங்கன்னு நான் என்கரேஜ் பண்ணலாம். I never do that. So tour and கோவில்கள், ஒரு பில்கிரிமேஜ் போகணும், இல்ல ஒரு ஹில் டூர் போகணும் அப்படின்றவங்களுக்கு ஜாலியா போயிட்டு வரலாம். சேஃபா நல்லபடியா போயிட்டு வந்துடுவீங்க. குழந்தைகள் ரொம்ப பாதுகாப்பா இருப்பாங்க. இருந்தாலும் உங்களோட சேஃப்டியை நீங்க பாத்துட்டே இருக்கணும். அது மட்டும் கொஞ்சம் கவனமா இந்த மாதத்துல நீங்க பாத்துக்கணும். உங்களுக்கு இந்த தை மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுக்க மிகவும் சந்தோஷமான காலமா அமையும் நான் நம்புறேன். உங்களுக்கு ஆன முருகன் ஸ்தலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன். பொதுவா சிறுவாபுரி முருகன் வந்து ஒரு செவ்வாய் ஸ்தலம். அதாவது அங்க போனா வீடு கட்டிடலாம், இல்ல வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் எல்லாமே தீர்ந்துரும்ன்றது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, பொதுவாவே எந்த முருகன் கோயிலுக்கு போனாலும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது தீர்க்கப்படும். அவர் வந்து 12 கைனால நம்ம அள்ளி கொடுத்தா நம்மளால வாங்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப நல்ல காலகட்டம் Kanni rasi க்கு. அவரோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். கருணை கடலை கந்தா போற்றி, முருகா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.